இதெல்லாம் ஜஸ்ட் சாம்பிள் தான், கலெக்ஷன்ஸ் நிறையவே இருக்குது. அது எல்லாமே இந்த வீடியோவிலே நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். By the way, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா கவுன் ஐட்டம்ஸ் தான்.
Assalaamu alaikum everyone, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா கவுன் ஐட்டம்ஸ் தான். ஃபர்ஸ்ட் இது எல்லாத்தையும் இப்படி எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்ம ஒன் பை ஒன்னா நம்ம பார்க்கலாம். ஸோ ஒவ்வொன்றத்தோடைய சைஸ் என்ன, ப்ரைஸ் என்ன அப்படின்றத நான் சொல்றேன். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம், அதில் பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் மிஸ்டேக் ஆயிடுச்சு. ஸோ அதனால வந்து திரும்ப இதை ரீமேக் பண்ணுறேன். ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரியான ப்ரைஸில் வரும். ஸோ ஸ்டார்டிங் ப்ரைஸே ஹோல்சேல் ரேட், அதாவது ஒரு 10 கவுன் இதெல்லாம் எடுக்கிறீங்க அப்படின்னா அதோட ரேட் என்னன்றது சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பீஸ் ஒரு 10 கவுன் வந்து ஹோல்சேலாக நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா ஒரு பீஸோட ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் 400 ரூபாய் ரேஞ்சுங்க. இதோ ஒரு 5 பீஸ் இந்த மாதிரிலாம் எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு அது வந்து 450 இந்த மாதிரி வரும். ஓகேங்களா? ஸோ இதுதான் ரேட்டு. ஆனால் வந்து ரீட்டைலாக சிங்கிளாக எடுக்கும்போது உங்களுக்கு ஒரு கவுனோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 550 வரும். ஸோ இதை நம்ம ஏன் அதிகமாக வந்து ஹோல்சேலுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்குறோம் அப்படின்னா ஹோல்சேல் தான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம் மெயினாக. ஸோ அதனால வந்து முடிஞ்ச வரைக்கும் அதிகமாக எடுங்க, ஆனால் உங்களுக்கு ரேட்டு கம்மி பண்ணி தரேன். இது இல்லாமல் ஒரு 3 பீஸு 2 பீஸ்லாம் எடுக்கிறீங்க அப்படின்னா தாராளமாக 500 ரூபாய் ரேஞ்சிலே தர்றேன். ஓகேங்களா? ஸோ முடிஞ்ச வரைக்கும் அதிகமாக எடுக்க பாருங்க. ஸோ இதோட சைஸ்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா 26. இதோட ரேஞ்சு இது வந்து 1540 ரூபா ரேஞ்சில் செல் ஆனது இந்த இதெல்லாம். ஸோ இதுதான் வந்து நான் உங்களுக்கு ஒரு ரேட்டு கம்மியாக தரேன். இது பார்த்தீங்கன்னா 30 சைஸு. ஸோ எல்லா சைஸ்லையுமே இருக்கு, எல்லாம் கலந்து தான் வருது. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நமக்கு லாட்ல தான் வந்திருக்கு. லாட் அப்படின்னா ரொம்ப குறைஞ்ச ப்ரைஸ்ல வர்றது, ஸ்டாக் எல்லாமே கிளியர் பண்றதுக்காக வர்றது. ஸோ அதான் வந்து லாட்னு சொல்லுவோம். இது பார்த்தீங்கன்னா லெஹங்கா மாடல். இது சைஸ் பார்த்தீங்கன்னா 32. ஸோ நிறைய இருக்கு, எல்லாத்தையுமே ஒன் பை ஒன்னா காட்டுறேன். இது பார்த்தீங்கன்னா 36 ஃபுல் கவுன். இது ஃபுல் gown model. இது பார்த்தீங்கன்னா கோட் மாடல். இப்படி இது உள்ள வரும். இது பார்த்தீங்கன்னா கை, இது உள்ள வர்றது ஃபுல்லாக அப்படி கோட் மாடல். இது பார்த்தீங்கன்னா வெல்வெட்டில் வரும். கிளாத் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்குது. இது கிராண்டாக வர்றது தான். ஸோ பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும். இதில் ப்ளவுஸ் ஏதாவது கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தா ப்ளவுஸ் மாதிரிலாம் இல்லை. ஒரு சில இதில் பார்த்தீங்கன்னா கை இதெல்லாம் கொடுத்துருப்பாங்க. இதுல எல்லாம் பார்த்தீங்கன்னா கை இருக்குது. இது பார்த்தீங்களா, கைக்கு ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஸோ ஒவ்வொன்றிலையும் அதே மாதிரியே கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த மாடல் பார்த்தீங்கன்னா கோட் மாடல் மாதிரி இருக்குது. இது பாருங்களேன் எப்படி இருக்கு பார்த்தீங்களா பேக் சைடு. இதெல்லாம் வந்து கிராண்டாக வர்றது தான். எடுத்து ரஃப்யூஸ்க்கு போட்டாலே போதுமே. இது வந்து இப்போ உங்கள் ஊரில் எடுத்து ஒரு 600க்கு போடுறீங்கன்னு வைங்களேன், ரஃப்யூஸ்க்கு எடுக்கிறவங்க அவங்களுக்கு வந்து இது சரியான ஆஃபராக இருக்கும். இதில் நிறைய இருக்குது, எல்லாத்தையுமே காட்டுறேன்.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சின்ன பசங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு 5 வயசு 6 வயசு இந்த மாதிரி உள்ளவங்களுக்கு போடலாம். ஆனால் சைஸ் பார்த்தீங்கன்னா 34ன்னு போட்டிருக்காங்க, எப்படின்னு தெரியல. இதுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளவுஸ் இதோட வந்துடும், லெகின்ஸோட சேர்ந்து வந்துடும். ஸோ பெரியவங்களுக்கு தகுந்த மாதிரி தான் நினைக்கிறேன். டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்குது. அப்புறம் இதை பாருங்க, இது சைஸ் பார்த்தீங்கன்னா 26. இதில் இது ஃபுல்லாக இப்படியே தான் கொடுத்துருக்காங்க, ஃபுல் கவுன் தான் இது. ஓகேங்களா? அப்புறம் இது பார்த்தீங்கன்னா 28. ஸோ ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரியான சைஸில் வரும். இது 24. இதில் கைக்கு கொடுத்துருக்காங்க, பேண்ட்டுமே கூட கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா 22. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேண்ட் வந்துடும். இது கைக்கா இல்லை ஷாலான்னு தெரியல, ஷால் மாதிரி தான் இருக்கு. டிசைனை பார்க்குறதுக்கு ஷால் மாதிரி தான் இருக்கு. சின்ன பசங்களுக்கு ஏற்றது இது. அப்புறம் இது பாருங்களேன், இது லெஹங்கா மாடல் பார்த்தீங்களா? இது லெஹங்கா மாடல். இது ரேட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப சீப் தான், 26 சைஸு. ஸோ இது ரேட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா அதே தான், சொல்கிறதுக்கு என்ன, அதே 550. ஹோல்சேலாக எடுங்க, ரேட் அனல் பறக்கும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 24 சைஸு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லெஹங்கா மாடல். இது தாவணி மாதிரி உங்களுக்கு ஒர்க்லேயே கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கைக்குன்னு நினைக்கிறேன், கைக்கு ஸ்டிச் பண்ணிக்கலாம். நிறைய இருக்கு. அப்புறம் இதை பாருங்க, இது கைக்கு கொடுத்துருக்காங்க. 1020 ரூபாய் ரேஞ்சில் வர்றது. சைஸு 26. அப்புறம் இதை பாருங்க, ரொம்ப அதிகமாகிடுச்சுல. இப்போ இது எல்லாத்தையுமே எடுத்துடலாம். இது பார்த்தீங்கன்னா சைஸ் 30. ஓகேங்களா? கொஞ்சம் இருங்க. இப்போ இது எல்லாத்தையுமே எடுத்துடலாம். இப்போ அடுத்து இது பாருங்க, இது நல்லா பெரிய சைஸு.
நல்லா ப்ராடாக இருக்குங்க. இப்போ பாருங்க, இது பார்த்தீங்கன்னா 42 சைஸு. இதுக்கு எதுவும் கொடுக்கல, ஏன்னா அது வந்து ஃபுல் ஃப்ராக் மாடல் மாதிரி கொடுத்துருக்காங்களா. ஸோ அதனால வந்து இது எதுக்கும் தேவையில்லை. ஸோ இதே ஒரே மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 28. இது இப்படி தான் கொடுத்துருக்காங்க, உள்ள எதுவும் கொடுக்கல. இதை பாருங்க, கோட் மாடல் மாதிரி. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கை மட்டும் ஸ்டிச் பண்ணிக்கலாம். இதை பாருங்க, இது வந்து உங்களுக்கு சைஸு 26, கை மட்டும் ஸ்டிச் பண்ணிக்கலாம். இது பாருங்க, இது வந்து உங்களுக்கு ஷாலும் கொடுத்துருக்காங்க. இது பேண்ட்டுமே கூட கொடுத்துருக்காங்க. இதை பாருங்க, இது சின்ன பசங்களுக்கு ஏற்றது. இது ஷால் மாதிரி தான் இருக்கு. ஓகே, சின்ன பசங்களுக்கு ஏற்ற ஷால் கொடுத்துருக்காங்க, பேண்ட்டும் கொடுத்துருக்காங்க. ஸோ சின்ன பசங்களுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். அப்புறம் இது பார்த்தீங்கன்னா 28, கைக்கு மட்டும் கொடுத்துருக்காங்க. இதை பாருங்க, இது 30, இதுக்கும் கை மட்டும் தான் கொடுத்துருக்காங்க உள்ள. அப்புறம் இது 550 ரூபாய்க்கு நீங்கள் ரஃப்யூஸ்க்கே எடுங்க தாராளமா. இது 28. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 22, கை கொடுத்துருக்காங்க, கை மட்டும் ஸ்டிச் பண்ணிக்கலாம். நான் எவ்வளோ ரேட்டு சீப்பாக போட்டிருக்கேன்னு பாருங்க. ஆரம்பத்திலே ஹோல்சேல் ரேட் எல்லாமே என்னன்றதை நான் சொல்லிட்டேன். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 24. இதெல்லாம் சரியான ரேட்டில் வரும். இந்த பெருநாளுக்கு தாறுமாறாக இதை எடுத்து செல் பண்ணலாம். இது பாருங்க கை. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 32. சரி ஓகே, இது எல்லாத்தையுமே எடுத்து வச்சிடலாமா? அப்புறம் இதை பாருங்க, இப்போ நல்லா பெருசையா பெரியவங்களுக்கே ஏற்ற மாதிரி இருக்கு. இது பார்த்தீங்கன்னா 42. இதுக்கு கை மட்டும் கொடுத்துருக்காங்க. ஸோ கை மட்டும் நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஃபுல் ஃப்ராக் மாதிரி.
இதை பாருங்க, இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 28. இதில் எதுவும் கொடுக்கல. இப்போ இதெல்லாம் சரியான பெருசியா, பெரியவங்களுக்கே ஏற்ற மாதிரி இருக்குமே. பெரியவங்க மீன் தாராளமாக ஒரு 16 17 வயசு கூட தாராளமாக அது வேர் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா எக்ஸல்னு கொடுத்துருக்காங்க. சைஸ் மென்ஷன் பண்ணலை, எக்ஸல் மட்டும் கொடுத்துருக்காங்க. எக்ஸல்னாலே போதுமே, தாராளமாக 16 வயசு பசங்க கூட தாராளமாக போட்டுக்கலாம். இதை பாருங்க, இதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 4 கலர் வந்தது. எங்கள் வீட்லேயே தான் எடுத்தாங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 34 வித் வந்து உங்களுக்கு லெகினோடய வந்துடும். ஸோ இது நல்லா இருக்கும். இதுலேயே வந்து இன்னொரு கலர் இருக்கு. இதை பாருங்க. ஸோ இது ஒரு கலர், இதுவும் உங்களுக்கு லெகினோடய வந்துடும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லெஹங்கா மாடல், நல்லா கோட் மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் கைமே கூட வரும். இந்த இருக்கு பார்த்தீங்களா, இது வந்து கை நம்ம ஸ்டிச் பண்ணிக்க வேண்டியதுதான். சரியா பெருசா இருக்கா. இது 34. இது வந்து உங்களுக்கு பேண்ட்டு கொடுத்துருக்காங்க. இது ஷாலு, ஷாலுமே கூட கொடுத்துருக்காங்க. ரப்பிங் பண்ணிக்கலாமான்னு தெரில, அந்த அளவுக்கு பெருசாக இருக்குமான்னு தெரில. அப்புறம் இதை பாருங்க, இதுவும் நல்ல பெருசா. இது 38. பேண்ட் வந்திருக்கு. இது ஷாலுன்னு நினைக்கிறேன். பெரிய பேண்ட் தான் கொடுத்துருக்காங்க. ஓகே, அப்புறம் இதில் பார்த்தீங்கன்னா பேண்ட் வந்திருக்கு. கைக்கா இல்லை இது ஷாலான்னு தெரில. ஓகே, இது பாருங்களா, இதில் சைஸ் பார்த்தீங்கன்னா 34. இதை பாருங்க, சூப்பராக இருக்கா? இதில் என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னா ஷாலும் வந்திருக்கு, பேண்ட்டும் வந்திருக்கு. ஷால் ஐட்டம் பார்க்க சூப்பராக இருக்கும். பாருங்களேன், இது வந்து இது கொடுத்துருக்க ஷாலு. இதெல்லாம் சரியான ரேட் வரும். 550 ரூபாய்க்கு கிடைக்காதுங்க. இதில் ஒரு பிஸ்தா கிரீன் கலர் ஷனா சில்க் மாதிரியே கொடுத்துருக்காங்க. இது சைஸ் பார்த்தீங்கன்னா என்ன சைஸ் இருக்கணும், 38. இது போக லாஸ்ட் ஒன், இதை பாருங்க. இது உங்களுக்கு பேண்ட் வந்திருக்கு, ஷாலும் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பார்த்தீங்களா, ஷாலும் வந்திருக்கு. சைஸ் பார்த்தீங்கன்னா 36. ஸோ இது போக அடிஷ்னலாக ஒன்று இருக்கு அப்படின்னு பார்த்தா இதை எடுத்து வச்சிருக்காங்க.
சின்ன பசங்களுக்கு சர்வானி மாடல், அதாவது ஒரு கோட் ஷர்ட் போட்டு விட்டா பசங்களுக்கு எப்படி இருக்கும், சூப்பராக இருக்கும் பார்த்தீங்களா? அது வந்து ஒரு சீப்பான ரேட்ல கிடைச்சா, அதுவும் வெறும் 650 ரூபாய்க்கு கிடைச்சா. ஸோ அதான் இது. இதுக்கான பேண்ட் ஷர்ட்டாக கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குங்க பார்க்குறதுக்கு, நல்ல கலருமே கூட. ரேட்டு சீப்பு தாங்க. இதெல்லாம் வந்து கடைகளில் வாங்கினா 1200 ரூபாய்க்கு மேலே தான் இருக்கும். ஸோ இதை நம்ம இப்படி எடுத்து வச்சிருவோமா? அடுத்து ஒன்று, இதில் வந்து கிட்டத்தட்ட 300-400 பீஸ் கிட்ட இருக்கு. எத்தனை வேணும்னாலும் எடுத்துக்கலாம். ஹோல்சேலாக எடுங்க, தரமான ரேட்டில் நான் உங்களுக்கு வாங்கி தரேன். வெறும் 550 ரூபாய்க்கு இதை நான் வாங்கி தரேன். ஆனால் ஹோல்சேலாக எடுங்க, ஓகேங்களா? ஸோ நீங்கள் ஹோல்சேலாக எடுத்தீங்கன்னா ரேட் வந்து அல்டிமேட்டாக இருக்கும். இது பாருங்க, உள்ள ஷர்ட்டு, கோட்டு, பாக்கெட்டில் பாருங்க அந்த டிசைன் மாதிரி வைப்பாங்க பார்த்தீங்களா, கர்ச்சீஃப் மாதிரி. அது நல்லா செம்ம கிளாத்துங்க. ஆனால் உண்மையிலேயே இது வந்து 1165 அப்படி இப்படின்னு ஒரு 1000 ரூபாய்க்கு வாங்குறோம்னு வைங்களேன். நான் வெறும் 650 ரூபாய்க்கு தரேன். இங்கே இருக்கட்டும். அப்புறம் இதை பாருங்க, இது 1518 ரூபாயா. டிசைனும் அதுக்கேற்ற மாதிரி தான் இருக்கு. அப்படியே வைக்கணும். ஓகே, இதில் என்னன்னா சின்ன சின்ன கரை மாதிரி இருக்கு. இதனாலதான் தந்தாங்களோ. சரி, இதை நம்ம செல் பண்ண வேணாம். நான் டேமேஜ் இருந்துச்சுன்னா நானே பார்த்துட்டு அதை ரிஜெக்ட் பண்ணிடுவேன். ஃபர்ஸ்ட்டு நமக்கு டேமேஜ் இல்லாமல் இருக்கணும், இதான மெயின். டேமேஜ் ஆன பீஸ் எதுக்கு நம்ம எவ்வளோ காசு கொடுத்தோம்? இது பர்ஃபெக்ட் மேட்ச்சு. ரேட்டு பார்த்தா எப்படியும் 1000 ரூபாய்க்கு மேலே தான் வரும். So no damage, no issue. அப்புறம் இதை பாருங்க, இது தரமாக இருந்துச்சு உண்மையிலே. இது வந்து கொஞ்சம் பெரிய பசங்க கூட உடுத்தலாம். ஒரு 10-11 வயசு பசங்க கூட தாராளமாக உடுத்தலாம். 12 வயசுங்களுக்கு மேலே உள்ள இப்போ உள்ளவங்களாம் எங்க செம்ம ஹைட்டாக இருக்காங்க, அதனால தாராளமாக வேர் பண்ணிக்கலாம். பெரிய பசங்களுக்கே தகுந்த மாதிரி தான் இருக்குது. பேண்ட்டு அழகாக கச்சி மாதிரி சூப்பராக கொடுத்துருக்காங்க. இதில் செயின் வேற கொடுத்துருக்காங்க. இது ரேட் வந்து ரொம்ப சீப் தான். வெறும் 550 ரூபாய்க்கு இதை, சாரி 550 ரூபா சொல்கிறோம் பாருங்க, 650 ரூபாய்க்கு எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ மிஸ் பண்ணாதீங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், கலெக்ஷன்ஸ் ஃபுல்லாகவே நான் காமிச்சிட்டேன். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு தான் நம்புறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறந்துடாதீங்க, ஒரு லைக் பண்ண தட்டி விட்டு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.